தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கடங்களை போக்க சம்மனமிடுங்கள். சம்மனமிடுதல் என்பது மிக முக்கியமான ஒன்று. நம்முடைய வாழ்க்கையில நாம செய்யாத ஒரு விஷயம் சம்மணமிட்டு சாப்பிடுவது, சம்மணமிட்டு உட்காருவது. நீ பார்த்தீங்கன்னா நிறைய நேரம் நம்ம காலை தொங்க போட்டு தான் உட்கார்ந்துருக்கிறோம். நீங்கள் டூ வீலரில் ட்ராவல் பண்ணுவதாக இருக்கட்டும், பேருந்தில் பயணம் செய்பவர்களாக இருக்கட்டும், ட்ரெயினில் பயணம் செய்பவர்களாக இருக்கட்டும், இல்லை தேட்டரில் போய் சினிமா பார்ப்பவர்களாக இருக்கட்டும், ஸ்கூலில் உட்கார்றதா இருக்கட்டும், ஆஃபீஸில் வேலை பார்ப்போம் பார்க்கும்போது சரி, வீட்டில் நீங்கள் உட்காரும்போதும் எப்போதுமே நம்ம காலை தொங்க போட்டு தான் உட்காரணும். எப்போதுமே காலுக்கு தான் ரத்த ஓட்டம் அதிகமாக பாயுது. இப்படி காலை அதிக நேரம் தொங்க வைத்துட்டு வை வச்சிருப்பதனால நமக்கு ரத்த ஓட்டம் உடம்பில் உள்ள கீழ்ப்பகுதிக்கு மட்டும்தான் போகுது, மேலே போகிறதே இல்லை. மேலே அந்த அளவுக்கு கீழ்ப்பகுதியில் எவ்வளவு வேகமாக இரத்த ஓட்டம் பாய்கிறதோ அதே போல மேல் பகுதிக்கு இரத்த ஓட்டம் பாய்வதே இல்லை. அப்ப இந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும்? இந்த சம்மணம் இடுவதை நாம பயன்படுத்த வேண்டும். யாருமே சம்மணமிட்டு சாப்பிட்றதே இல்லை. சாப்பிடும்போது நம்ம எல்லா வீடுகளிலையும் பார்த்தோம் அப்படின்னா டைனிங் டேபிள், யாருமே கீழே கல்யாண வீட்டுக்கு போனாலும் டைனிங் டேபிளில் உட்காந்து தான் சாப்பிட்றது. அதற்கென்று மேஜை போட்டிருப்பாங்க, அதில் தான் உட்காந்து சாப்பிடுவாங்க. யாருமே கீழே உட்கார்ந்து சாப்பிட்ற பழக்கம் இப்போது சுத்தமாக இல்லாமல் இருக்கிறது. இந்த சம்மணம் இடும்போது இடுப்புக்கு மேலே நல்லா ரத்த ஓட்டம் பாயும். இடுப்புக்கு மேலே நல்லா ரத்த ஓட்டம். நமக்கு நிறைய முக்கியமான ஆர்கன்ஸ் பார்த்தீங்கன்னா கண், காது, இதயம், கணையம், நுரையீரல், இப்படி எல்லா முக்கியமான பார்ட்ஸும் முக்கியமான ஆர்கன்ஸும் நமக்கு இடுப்புக்கு மேலே தான் உண்டு. இதில் அதிக நல்லா அதிக ரத்த ஓட்டம் பாயணும். அதனால இனிமேல் உட்காரும்போது நீங்கள் பேருந்தில் பயணம் செய்வர்களாக இருக்கலாம், இல்லை டூ வீலரில் போகிறவங்களா இருக்கலாம், இல்லை ட்ரெயினில் உட்காரலாம் இருக்கலாம், சினிமா தேட்டரில் உட்காரலாம், ஆஃபீஸில் ஆஃபீஸில் சேரில் உட்காந்தா சம்மணம் போட்டு காலை மடக்கி உட்காருங்க. பேருந்தில் உட்காந்திங்க அப்படின்னா காலை மடக்கி உட்காருங்க. ட்ரெயினில் பயணம் செய்கிறவங்களா இருந்தால் காலை மடக்கி உட்காருங்க. நீங்கள் தேட்டரில் படம் பார்க்குறதா காலை மடக்கி உட்காருங்க. எங்கே உட்கார்ந்தாலும் காலை மடக்கி உட்காருங்க. அப்போது முக்கியமான ஆர்கன்ஸ்க்கெல்லாம் என்ன செய்யும்? நல்லா ரத்த ஓட்டம் போகும். எப்போதுமே கீழே தான் நமக்கு அதிகமான ரத்த ஓட்டம் போகுது, மேலேயும் கண்டிப்பாக அதிக ரத்த ஓட்டம் செல்ல வேண்டும். அப்புறம் முக்கியமாக சாப்பிடும்போது காலை தொங்க போட்டு நம்ம நினைச்சக்கூடாது, சாப்பிடக்கூடாது. சாப்பிடும்போது தயவு செய்து எல்லோரும் சம்மணமிட்டு உட்கார்ந்து சாப்பிடுங்க. சம்மணம் போட்டு உட்கார்ந்து சாப்பிடுங்க. அப்படி சாப்பிடும்போது நமது உடல் உள்ள உள்ள வயிற்று பகுதியில் ரத்த ஓட்டம் அதிகமாகி நல்லா டைஜஷன் ஆகும். நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா நோய்களுக்கும் காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அஜீரணம் காரணமாக.
டைஜஷன் ப்ராப்ளத்தினால தான் நிறைய நோய்கள் வந்து கொண்டு இருக்கிறதாம். அஜீரணம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நாம் சாப்பிடும்போது சம்மணம் போட்டு சாப்பிடுவதை நன்றாக கூழாக்கி உள்ளே தள்ளுங்க. எந்த நோயும் நம்ம வாழ்க்கையில அண்டவே அண்டாது. ஆனால் வாழ்க்கையில சங்கடங்களை தவிர்க்க சம்மணமிட்டு பழகுங்கள். வாழ்க்கை மிகவும் ஆரோக்கியமாக இருக்கும். அன்புடன் ஜஸ்டின்.